திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் பேட்டி கொடுக்கும் போது ஹிந்தியும் தமிழும் என் உயிர் என்று சொல்லிட்டு ஐயோ தப்பு தப்பு அப்படின்னு மாற்றி சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார், குறிப்பாக என்னை சொல்லி பைத்தியம் என்றார். பைத்தியம் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். என் அன்பு மக்களை, உங்கள்கிட்ட தான் இந்த கருத்தை வைக்கிற. நான் தனிப்பட்டு சீதாலட்சுமியாக இருந்து என்னை சொல்லி இருந்தால் இந்த மயிருக்கு கூட மதிக்க மாட்டேன், போயிருவே, கடந்து விடுவேன். ஆனால் இந்த மண்ணின் மக்களின் சிக்கலை, மண்ணுக்கான தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்களால் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சீதாலட்சுமியை பார்த்து சொல்லிவிட்டார். இது ஒட்டுமொத்த மக்களை சொல்வதாகத்தான் நான் பார்க்கிறேன். மிஸ்டர் சந்திரகுமார், உங்களை பார்த்து கேட்கிற மக்கள் மன்றத்திலே நீங்களும் வர நானும் வாங்க. கேள்வி வச்சா உங்களால பதில் சொல்ல முடியுமா? வாங்க பாத்துக்கலாம். நான் எங்க அண்ணன் சீமான போல நல்லவர் கிடையாது, இப்பவும் சொல்றேன், அவர் ரொம்ப நல்லவர், துரோகிகளை கூட நேசிக்கிறார். இப்படியும் ஒரு மனிதன் நேசிக்க முடியுமான்னு நான் ஆச்சரியப்பட்டதுண்டு. நான் சந்திரகுமாரை பார்த்து கேட்கிறேன், இதுதான் வெங்கட்ராமன் ராமசாமியினுடைய தூக்கி பிடிக்கின்ற வளர்ப்பா? தூக்கி பிடிக்கிறீங்களா? இதுதான் உங்களுடைய வளர்ப்பா? இதான் பெண்ணியத்தை போற்றுகின்ற வளர்ப்பா? அமைச்சர், இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? கேட்கிற பதில் சொல்லுங்க. என் அன்பு சொந்தங்களை, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னைய சீண்டிட்டாங்க, ஆனா நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? அவதூறாக நாம் தமிழரை தொட்டவர்கள் கெட்டாங்க. இதுதான் வந்து நடக்க போகுது, நீங்க பார்த்துட்டே இருங்க. சாலை வசதி இல்ல, சாக்கடை நம்பி வழியுது. மான தமிழ காளிங்கராய மேட்டாங்காட்டுக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக காளிங்கராயன் கால்வாயை வெட்டி மொடக்குறிச்சி மேற்கு கிழக்கு எல்லாம் நெல் விளையிற பூமியா மாத்துற அந்த காளிங்கராயன் வாய்க்கால கழிவுகளா மாத்தி நிறுத்தி இருக்காங்க. அது மட்டுமல்ல, தடை செய்யப்பட்ட 1 நம்பர் லாட்டரிய திமுக வார்டு உறுப்பினர் கருங்கல் பாளையத்துல ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டறதுக்கு இந்த வேலையை போதையை பண்ணிட்டு இருக்காரு, இந்த வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, குப்பைகள் மலை போல குவிந்து கிடக்குது. பெயரோ பெரியார் பல்நோக்கு மருத்துவமனை, ஒரு MRI scan கூட இல்ல, மானம் கட்டவங்களா. அது மட்டும் இல்ல, தானியங்கி இயங்கல. என் தங்கச்சி கர்ப்பிணி பெண்ணு 4 தடவை ஏறி இறங்க சொல்றீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? சந்து வந்தெல்லாம் போய் பார்த்தேங்கிறீங்க. சந்து வந்தல எத்தனை சிக்கல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?